ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மதுரை விளக்கு தூணில் இருக்க ஏகே அகமத்தில் சாரி கலெக்ஷன் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் பிரிண்டட் ரிலேட்டட் சாரீஸ் தான் பார்க்க போகிறீங்க. எல்லாமே டிஜிட்டல் பிரிண்ட்டு தான். சாரி கலெக்ஷன் மட்டும் வேறு வேறு இருக்கும். ரேட்டும் அதுக்கு தகுந்த மாதிரி தாங்க இருக்குங்க. பார்க்காதவங்க இப்போ சாட்டர்டே சண்டே பார்த்து வாங்கிட்டு வாங்க. அவ்வளோ அழகான கலெக்ஷன் தான் இருக்குது. டிஜிட்டல் பிரிண்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கு சாரி வந்து ஃபோர் ஹண்ட்ரட் சிக்ஸ்டி டூ. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அது வந்து four hundred sixty two. And next பார்த்தீங்கன்னா எயிட் ஹண்ட்ரட் தேர்ட்டி சிக்ஸு. இது இதெல்லாம் டிஜிட்டல் பிரிண்ட்டில் பாலு சாரி, பல்லு பல்லு சாரி. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மான் மான்சி சாரி. இது வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் தேர்ட்டி ஃபைவ். இதுவும் டிஜிட்டல் தான் உங்களுக்கு. இந்த கிரே கலர் பார்க்குறது சுரபி சாரி. அது கிரே கலர் பார்க்குறது வந்து சுரபி கலர் சாரி வரும். சுரபி சாரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவன் ஹண்ட்ரட் ஃபார்ட்டி டூ விலை கூட போட்டிருப்பாங்க. இது த்ரீ தேர்ட்டி ஃபைவ் தான் இது. இந்த மன்சி சாரி வந்து பார்த்தீங்கன்னா அதில் கலர்ஸ் நிறையா இருக்குது. பார்த்தீங்கன்னா த்ரீ தேர்ட்டி ஃபைவ் சொன்னால் அதில் நிறைய கலர்ஸ் இருக்குது. அந்த வித் ப்ளவுஸோடு இருக்கும். நல்ல ஒரு ரிச் பார்டர் கொடுத்துருக்கோம். லைட் வெயிட்டாக இருக்கும், ட்ரான்ஸ்ஃபராக இருக்கும். இந்த சாரி ரொம்ப அழகாக இருக்கும். கலர்ஸ் நிறையா இருக்குது. பூ டிசைனு அதுலேயே வேறு வேறு மாதிரி பூ டிசைன் போட்டிருப்பாங்க. பார்த்தீங்களா, நிறையா இருக்குது. பார்த்தீங்களா, எப்பயும் சொன்ன மாதிரி தான் தீபாவளினாலும் திருவிழானாலும் ரம்ஜானாலும் கிறிஸ்மஸ்னாலும் வாங்கக்கூடிய ஒரே ஷாப்பு சொன்னால் மதுரை விளக்கு தூணில் இருக்க ஏகே அப்படின்னு சொல்லலாம். அவ்வளோ அழகான கலெக்ஷனாக இருக்குது. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லின்னு சொல்லலாம். நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்கள் பட்ஜெட்டில் வர மாதிரி பார்த்து வாங்கிட்டு வரலாங்க. கலர்ஸ் பாருங்கள், எப்படி எப்படி கலர்ஸில் சொல்லிட்டு தனித்தனியாக சொன்னால் எல்லாமே டிஜி டிஜிட்டல் தான். ஆனால் ரேட்டு வேறு வேறு இருக்கும். இந்த இது பாருங்கள், ரிச் செக்கோடு போட்டிருப்பாங்க. நானூற்றி முப்பத்தாறு போட்டிருப்பாங்க. மீனாட்சி டிஜிட்டல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்க த்ரீ செவன்ட்டி ஃபோருக்கு வரும். எல்லாம் மல்டி கலெக்ஷனாக எல்லாம் ஒரே இதை எடுத்து போட்டு வச்சுருந்தாங்க. இதில் ஃபுல்லாக இதெல்லாமே நீங்கள் த்ரீ ஹண்ட்ரட் தேர்ட்டி ஃபைவ்லேருந்து இருக்குது உங்களுக்கு. அது நான் சொன்ன மாதிரி கிரேயில் வந்து பார்த்தீங்கன்னா கிரே சாரி சுரபியில் வந்து செவன் ஹண்ட்ரட் ஃபார்ட்டி டூ. அதெல்லாம் விலை அதிகம் தான் அந்த சாரி. பூ போட்டு பாட்டில் போட்டு பார்த்தீங்களா, சில்வர் கலர் பார்டர் தான். இந்த கலருக்கு வந்து காப்பர் கலர் மாதிரி போட்டு வரும். எல்லாம் மிக்ஸு. இதெல்லாம் விபூதி சாரி இப்போ பார்க்குறதெல்லாம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப விலை க கம்மியாக தான் வருதெல்லாம். இதில் கலர்ஸ் இருக்குது. இந்த க்ரீனில் இருக்குல்ல, இதெல்லாம் மீனாட்சி சாரீஸ் தான். முந்நூற்றி எழுபத்தி நாலு ரூபா. அண்ட் வித் ப்ளவுஸோட வரும் உங்களுக்கு.
அது மீனாட்சி டிஜிட்டல் டிஜிட்டல்னு சொல்லுவாங்க. அதை எல்லாம் டிஜிட்டல் பிரிண்ட் சாரி தான் இங்கே இருக்க கலெக்ஷன் ஃபுல்லாக ஹேங் பண்ணிருக்குது. ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனி ரேட்டில் இருக்குது. நீங்கள் வந்து உங்கள் பிடிச்ச உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பார்த்து வாங்கிட்டு வரலாம். அதெல்லாம் அந்த மாதிரி கலெக்ஷன் தான். இந்த கிளிப்பச்சையும் ஆரஞ்சு கலர் பார்த்தா இது rich code four hundred thirty six. நல்லா அழகாக இருந்துச்சு, நல்லா ட்ரான்ஸ்ஃபராக இருந்துச்சு. ரிச் ஜக்குவாட் நான் சொன்னேன் நல்லா இருக்கேடா சொன்னேன். அது நானூற்றி முப்பது. நெக்ஸ்ட்டு ஜில்மில் போட்டு வச்சுருந்தாங்க ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு. இந்த மாதிரியான மல்டி சாரி கலெக்ஷன் எல்லாமே இங்கே கலெக்ஷனில் இருக்குது. நீங்கள் ஒரு தடவை விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னா குட்டீஸ்லேருந்து பெரிய முடி பார்த்து வாங்கிட்டு வரலாம். இன்னும் நான் வீடியோ ஷூட் பண்ண வரல, டைம் இல்லை, அதனால் வரல. கண்டிப்பாக நெக்ஸ்ட்டு எடுத்து வருவோம், வந்து டைம் எடுத்துகிட்டு வரணும் நாங்கள். இந்த ஜில்மில் பார்த்தீங்கன்னா ஜில்மில் எல்லாம் ஃபோர் ஹண்ட்ரடில் தான் வரும். ரொம்ப அழகான கலெக்ஷன்லாம் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா கோயில் திருவிழா வர வர ஆரம்பிச்சிச்சு. சித்திரை நல்லா சித்திரை கோயில் திருவிழா சொல்லி நிறைய ஃபங்க்ஷன்லாம் வைக்க மாட்டாங்க. இப்போ எல்லாம் நிறைய கோயில் திருவிழா தான். அதுக்கு நிறைய க்ரீன் கலர் எல்லோ கலர் சாரீஸ் நிறையா இருக்கும். உங்கள் பட்ஜெட்டில் வர மாதிரி நீங்கள் பார்த்து வாங்கிட்டு வாங்க. ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன், பார்க்காதவங்க செக் பண்ணிக்கிங்க. நான் ஏன் ரேட் சொல்லலைன்னா அது ஃபுல்லாக அந்த சாரீ கலெக்ஷன் தான். அந்த ரிச் ஜக்கோ இருக்கிறது இப்போ பார்க்குறது எல்லாம் பார்த்தீங்கன்னா ஜில்மில்லு ஜே அதான் சொன்னால் ஜக்குவார் சொன்னேன்னா அது ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸில் இப்போ பார்க்குறதுலாம் ஜில்மில்லு ஃபுல்லாக ஃப்ளவர் தான் தனித்தனியாக இருக்கும். இன்றைக்கி சாரீ கலெக்ஷன் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இல்லைங்க நாங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோன்னு சொன்னேன்னா எப்பயும் சொல்கிறதாங்க. மறக்காமல் ஒரே தடவை சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோக்காண்டி வெயிட் பண்ணுங்கள். Bye guys.